sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
அனுர அரசுக்கு அழுத்தம் கொடுங்கள், தென்னாப்பிரிக்க உயர்ஸ்தானிகரிடம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தல். பிள்ளையான் தரப்பின் இராணுவ பிரிவை தேடும் புலனாய்வு துறையினர். குப்பைக்கு வைத்த தீயினால் எரிந்து நாசமாகிய உடைமைகள், முல்லைத்தீவில் சம்பவம். இலங்கை தொடர்பில் ஆராய உள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக குழு. ராஜபக்சர்களை சிறைக்கு அனுப்பினால் தீர்வு கிடைக்காது என்கிறார் நாமல் ராஜபக்ஷ. ஆனையிறவு உப்பளத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் யாழ் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவருக்கு சிலை வைக்கும் கருத்து பொய்யானது என்கிறார் சந்திரசேகர்.
உலகின் 14 நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் 300க்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். VSCO cash and carry, என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
வடக்கில் காணி அபகரிப்பு நோக்கத்துக்காக அரசாங்கம் வெளியிட்ட வர்த்தமானியை உடன் ரத்து செய்ய தென்னாப்பிரிக்க அரசு இலங்கை அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என தென்னாப்பிரிக்க உயர்ஸ்தானிகரிடம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார். மேலும் குருந்தூர்மலை பகுதியில் நீதிக்கு புறம்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள 2 விவசாயிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்றும் தையிட்டியில் தனியார் காணியில் அமைக்கப்பட்ட சட்டவிரோத விகாரை அகற்றப்பட்டு காணிகள் உரிமையாளர்களிடம் கையளிக்க வேண்டியதன் அவசியத்தையும் அவர் எடுத்துரைத்துள்ளார். தென்னாப்பிரிக்க உயர்ஸ்தானிகருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இடையிலான சந்திப்பு நேற்றைய தினம் காலை கொழும்பில் உள்ள தென்னாப்பிரிக்க உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் நடைபெற்றது. அதன்பின் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது இவ்வாறு தெரிவித்தார். கடந்த 2025 மார்ச் மாதம் 28ஆம் தேதி வெளியிடப்பட்ட வடமாகாணத்தின் சுமார் 6000 ஏக்கர் காணிகளை அரச காணியாக சுவீகரித்து திட்டமிடுற சிங்கள பௌத்தமயமாக்கலை மேற்கொள்ளும் கபட முயற்சியில் 3 மாத காலத்தில் மக்கள் தங்களுடைய காணிகளை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் அரசு வெளியிட்ட குறித்த வர்த்தமானியை அரசு மீள பெற்றுக் கொள்ள வேண்டும். வடகிழக்கு மக்கள் யுத்த காலத்தில் பல தடவை இடம்பெயர வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அவ்வாறான சந்தர்ப்பங்களில் அவர்களின் சொந்தமான ஆவணங்கள் அழிவடைந்தும் தொலைந்தும் போயுள்ளன. அத்துடன் சுனாமி மூலம் எமது மக்கள் சொத்துக்கள் ஆவணங்களை இழந்துள்ளனர். எனவே ஆவணங்கள் மூலம் உறுதிப்படுத்துவது சாத்தியமற்ற விடயம். அத்துடன் போர் காரணமாக தமிழீழ மக்களின் சனத்தொகை பெருமளவில் புலம்பெயர்ந்துள்ளது. இந்த மக்கள் பயங்கரவாத சட்ட அச்சுறுத்தல் காரணமாக நாட்டை விட்டு வெளியேறினர். எனவே இவர்களின் நோக்கம் மக்களின் காணி பிரச்சனைகளை தீர்ப்பது இல்லை, மாறாக மக்களின் ஆவணங்களற்ற காணிகளை அரச காணிகளாக சுவீகரிப்பதே இவர்களின் நோக்கம் எனவும் அவர் இதன் பொழுது கூறியுள்ளார்.
பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் பிறப்பிக்கப்பட்ட தடுப்பு காவல் உத்தரவின் அடிப்படையில் தற்பொழுது முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் விசாரிக்கப்பட்டு வருகிறார். இதன்படி தற்போது சட்ட பிரதிநிதிகள் அல்லது நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களை தவிர வேறு எவரும் சந்திரகாந்தனோடு உரையாடலில் ஈடுபடுவதை CID தரப்பு மறுத்து வருகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நிர்வாகம் பிள்ளையானை ஈஸ்டர் ஞாயிறு வழக்கோடு இணைக்க முயற்சித்ததாக கம்பன்பில கூறியிருந்தார். இருப்பினும் ஜனாதிபதியால் கையொப்பமிடப்பட்ட தடுப்பு காவல் உத்தரவில் அது பற்றி எதுவும் குறிப்பிடப்படவில்லை என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் சர்வதேசத்தின் கவனத்தை பெற்ற ஈஸ்டர் ஞாயிறு வழக்கின் முன்னேற்றங்களை அரசாங்கம் வெளிப்படுத்தி வரும் நிலையில் பிள்ளையானின் அரசியல் கட்சியான தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியில் இராணுவ பிரிவு இருந்ததாகவும் அதை இலங்கை புலனாய்வுத்துறை தேடி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. முல்லைத்தீவில் கடற்படையினர் குப்பைக்கு வைத்த தீயால் கடற்றொழிலாளர் ஒருவரின் வாடி எரிந்து சேதமடைந்துள்ளது. நேற்று மாலை 5 மணியளவில் முல்லைத்தீவு செல்வபுரம் பகுதியில் அமைந்துள்ள கடலோர கண்காணிப்பு கடற்கரை முகாமின் குப்பைக்கு வைத்த தீயே இவ்வாறு எரிந்து நாசமாகியுள்ளது. மேலும் கடற்படையின் காணிக்குள் நின்ற பனை மரங்கள் எரிந்து நாசமாகியுள்ளன. குறித்த கடற்படை முகாமில் குப்பைக்கு தீ வைத்துள்ளனர். இந்த தீ பரவி கடற்படை முகாமில் நின்ற பனைமரங்களில் பரவியுள்ளதோடு தீ காற்றில் பரவி கடற்கரையில் வாடியமைத்து தொழில் செய்து வந்த ஒருவரின் வாடி மீது விழுந்து வாடி முற்றிலும் எரிந்துள்ளது. அதில் பெறுமதியான பொருட்கள் சேதமடைந்துள்ளன. அதைத் தொடர்ந்து பரவிய தீ கடற்கரை பகுதிகளில் கடற்றொழிலாளர்கள் அமைத்த கொட்டில்களில் பரவியது. சம்பவம் தொடர்பில் அறிந்த செல்வபுரம் கடற்கரையில் நின்ற இளைஞர்கள் தீவிரமாக செயற்பட்டதோடு தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்தில் வாடி முற்றுமுழுதாக எரிந்து கடற்றொழிலாளியின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இந்த தீ விபத்தில் எரிகாயங்களுக்குள்ளான கடற்படையினர் ஒருவர் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் தீ விபத்தில் வாடி எரிந்து சாம்பலாகிய வாடியின் உரிமையாளர் முல்லைத்தீவு போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளார். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாகக் குழு எதிர்வரும் வாரங்களில் கூடி இலங்கை தொடர்பில் ஆராய உள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் பணியாளர்களுக்கும் இலங்கை அதிகாரிகளுக்கும் இடையில் எட்டப்பட்ட பணியாளர் நிலை ஒப்பந்தத்தை அங்கீகரிப்பது குறித்து இதன்போது தீர்மானிக்கப்படும் என நிதிய பேச்சாளர் ஜூலி கோசாக் தெரிவித்தார். வாஷிங்டனில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்நிலையில் இலங்கையில் மின்சார செலவு மீட்பு விலையை மீட்டெடுப்பது மற்றும் மின்சார விலை சரி செய்தல் பொறிமுறை ஆகியன சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாகக் குழுவின் ஒப்புதலுக்கு முக்கியமான நிபந்தனைகளாகும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். முன்னதாக 2025 ஏப்ரல் 25 நாட்டின் பொருளாதார திட்டத்தின் நான்காவது மதிப்பாய்வு குறித்து சர்வதேச நாணய நிதியத்தின் பணியாளர் நிலை ஒப்பந்தம் எட்டப்பட்டது. இதன்படி இந்த ஒப்பந்தம் முறையாக அங்கீகரிக்கப்பட்டதும் இலங்கை அதன் தற்போதைய ஏற்பாட்டின் கீழ் சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து 334 மில்லியன் டாலர்களை பெற்றுக்கொள்ளும் என்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். ராஜபக்சர்களை சிறைக்கு அனுப்பினால் மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்காது என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கம் பல்வேறு பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி ஆட்சிக்கு வந்துள்ளதாகவும் தற்பொழுது 6 மாதங்கள் கடந்துள்ள நிலையில் ராஜபக்சர்களை சிறைக்கு அனுப்பி வைப்பது தொடர்பில் அவர்கள் முடிவெடுத்து வருவதாகவும் அவர் குற்றச்சாட்டொன்றை முன்வைத்துள்ளார்.
ஆனையிறவு உப்பளத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் நேற்று மாலை யாழ் மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு சென்று முறைப்பாடுகளை பதிவு செய்துள்ளனர். ஆனையிறவு உப்பளத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் பல்வேறு பிரச்சினைகளை சுட்டிக்காட்டி 9வது நாளாக தொடர் போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள். இந்நிலையில் மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனத்தின் ஏற்பாட்டில் குறித்த நிறுவன பணிப்பாளர் ஜாட்சன் பிகிராடோ தலைமையில் குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பணியாளர்கள் 4 பேர் யாழ் மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டு பல்வேறு பிரச்சினைகளை முன்வைத்து முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளனர். குறித்த உப்பளத்தில் தற்போதுள்ள பொது முகாமையாளர், முகாமைத்துவ பிரிவினர், உதவி முகாமையாளர், மேற்பார்வையாளர்கள் உள்ளிட்ட பலர் தம்மை பழிவாங்குவது போன்று செயற்படுகிறார்கள். எமக்குரிய வகையில் வேலைகளை வழங்குவதில்லை. எமக்கான மருத்துவ வசதிகள் உப்பளத்தில் இல்லை. குடிநீர் பிரச்சினை காணப்படுகிறது. குடிநீர் வெளியே உள்ள தாங்கிலிருந்து உள்ளே எடுத்துச் செல்ல வேண்டும். இந்த மாதம் தொடங்கி இதுவரை எமக்கு 4 நாட்களே வேலை வழங்கப்பட்டது. 10 நாட்கள் வேலை இல்லாமல் இருக்கிறோம். இதைவிட இந்த மாதம் வேலை செய்யாத ஊழியர்கள் கூட காணப்படுகிறார்கள். மனித வலு இருக்கும் போது இயந்திர வலுவை பயன்படுத்துகிறார்கள். வேலை செய்யும் எமக்கு சீருடைகள், பாதுகாப்பு கவசங்கள் வழங்கப்படுவதில்லை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை முன்வைத்து போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டு வந்துள்ளனர். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு சிலை வைப்பது தொடர்பில் தான் ஒருபொழுதும் எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மறுப்பு தெரிவித்துள்ளார். நாட்டில் நல்லுறவை கட்டியெழுப்புவதற்கு நாம் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளை தடுப்பதற்கு எதிர்க்கட்சியினர் மேற்கொள்ளும் பொய் பிரச்சாரம் இதுவென்றும் அவர் கூறியுள்ளார். நாடாளுமன்றில் ஒழுங்கு பிரச்சினை ஒன்றை குறிப்பிட்டு உரையாற்றும் போது அமைச்சர் இவ்வாறு கூறினார். மேலும் தான் சபையில் இல்லாத சந்தர்ப்பத்தில் ஹர்ஷன ராஜகருணா எம்பி தவறான கூற்றொன்றை கூறியதாக சந்திரசேகர் தெரிவித்தார். வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு சிலை வைப்பது தொடர்பாக தான் சபையில் தெரிவித்ததாகவும் archuna எம்பி அதை அவருக்கு கூறியதாகவும் அவர் இங்கு குறிப்பிட்டார். எனினும் எந்த சந்தர்ப்பத்திலும் நான் அவ்வாறு எதையும் கூறவில்லை என அவர் இதன் பொழுது குறிப்பிட்டிருந்தார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.